Hello viewers, Baakiyalakshmi new promo. இந்த இடத்துல பாக்கியா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்புறம் பாக்கியா வந்து கோபி மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறம் கோபி பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸ் வந்திருப்பாங்க. சார் நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்றாங்க. உங்களை அரெஸ்ட் பண்ண சார் நான் என்ன தப்பு பண்ணேன்றாங்க. பாக்கியலட்சுமின்றவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத வந்து அவங்களுடைய அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் தான் இது மாதிரி வந்து மிக்சப் பண்ணீங்க எல்லாமே அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றாங்க. சார் நான் எதுவும் பண்ணல சார், அவ ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கான்றாங்க. சும்மா போய் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்றாங்க. நீங்கள் வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணிங்கிறது தப்பிக்கணும்னு மட்டும் கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க சரிங்களான்றாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு நடந்துன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க கோபி. எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அப்பயுமே பார்த்தீங்கன்னா வேலைக்காகிறதுல என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அந்த அளவுக்கு ஃபீலிங்கில் இருக்காங்க. சார் என்னை விட்டுருங்கன்றாங்க. அதுக்கப்புறம் செல்லி எழுந்துட்டு பாட்டி பாட்டிட்டு ஓடுறாங்க. என்னடா ஆச்சுன்றாங்க. பாட்டி இது மாதிரி அப்பாவை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு உடனே எல்லாருமே போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கோபி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கி அதை பார்த்து ரொம்ப நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.